இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய எங்களுடைய ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியினுடைய தோழர் அனுர குமார திசாநாயக்க அவர்களை இந்த நிகழ்விற்கு நாங்கள் வருக வருகவென வரவேற்று நிற்பதில் பெரும் மகிழ்வடைந்து கொள்கின்றோம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்து வரும் பொதுக்கூட்டங்கள் வெற்றிகரமாக இடம்பெற்று வருகின்றன. வெற்றி நிச்சயம் எமக்கே எனும் துணைப்பொருளிலான மற்றொரு கூட்டம் மன்னாரில் இடம்பெற்றது.
நேற்றைய தினம் இங்கு இருந்த ஒரு பழைய பாராளுமன்ற உறுப்பினர், தற்பொழுதும் பாராளுமன்ற உறுப்பினர், அவர் கூறுகின்றார், அதாவது மன்னார் பிரதேசத்து மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பீர்களானால் இந்த மன்னார் நிலப்பரப்பை, இந்த மன்னார் மக்களை யாரும் காப்பாற்ற முடியாதாம். வேடிக்கையாக இருக்கின்றது. காப்பாற்ற முடியாமல் இருந்த அந்த மன்னார் மக்களை ஊழல் மோசடிகளிலிருந்து எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி காப்பாற்றி இருக்கின்றது. அவருக்கு கூறுகின்றோம், உங்களால் முடிந்தால் உங்களுடைய கொள்கைகளை சொல்லி பிரச்சாரம் செய்யுங்கள். வெறுமனே பழைய குருடி கதவை திறடி என்ற மாதிரி பழையபடி இனவாதத்தை பேசி நீங்கள் வாக்குகளை சேகரிக்கலாம் என்ற அந்த தப்பான அபிப்பிராயத்தை விட்டு நீங்கள் கடந்த காலங்களில் நீங்கள் பணிபுரிந்த பணிகள், இனிவரும் காலங்களிலே செய்யக்கூடிய விடயங்கள், இவற்றை முன்வடியுங்கள். அதுதான் உங்கள்கிட்ட இல்லை. கடந்த காலங்களிலே எவ்வாறு அவர்கள் அரசியல் நடத்தினார்கள் என்பது சின்ன குழந்தைக்கும் தெரியும். இங்கு மக்களை ஏமாற்ற முடியாது.
முந்த நாள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அமைச்சர் சந்திரசேகர் அமைச்சர் ரவுடி அமைச்சர்னு சொல்றான். பரவாயில்ல, ரவுடின்னு சொன்னாலும் பரவாயில்ல, நானும் ரவுடி தாண்டு என்ன காட்டுறதுக்கு நாங்களும் ரெடி. ஆனா ஒரு விடயம் இருக்கின்றது, எங்களை பார்த்து இனவாதிகள் என்று கூறுகின்றவர்கள், எங்களை பார்த்து ரவுடி என்று கூறுகின்றவர்கள், எங்களை பார்த்து மோசடிக்காரன் என்று கூறுகின்றவர்கள் கடந்த காலத்தில் யாரோட இருந்தார்கள்? ரணில் விக்ரமசிங்கா விட்டு காலை நக்கி கொண்டு இருந்தவர்கள். நீங்கெல்லாம் சரியான முறையில் அரசியல் செய்திருந்தா, சரியான முறையில் மக்களை கட்டியெழுப்பி இருந்தா, சரியான அரசியலை tamil மக்களுக்கு உங்களால் பெற்றுக் கொடுத்திருக்க முடியுமாக இருந்தால் நாங்க இங்க வர வேண்டிய அவசியம் இல்லையே. உங்களுக்கு அரசியல் தெரியாது. நீங்க எல்லாருமே சொல்லுகிற தமிழனே தமிழனே ஒன்று சேரு ஒன்று சேரு ஒன்று சேருன்னு சொல்லுவானுங்க. ஆனா மறுபக்கம் அந்த பக்கம் நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அவன் கட்சி வாரியாக பிரிஞ்சு கிடப்பான். அவர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. அவர்கள் பதவிக்காக குடும்ப சண்டையில் ஈடுபட்டு கொண்டு tamil மக்களை பார்த்து சொல்லுவார்கள், நீங்க எல்லாருமே ஒன்று சேருங்க. இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆளுமை உள்ள அமைப்பு தேசிய மக்கள் சக்தியை தவிர வேறு யாரும் கிடையாது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தில் பெரும் எண்ணிக்கையிலான மக்கள் கலந்து கொண்டனர்.
අද තමයි මන්නාරමේ විශාලතම රැළිය ඔබ තමුන්නාන්සලා සහභාගී වෙලා අපිත් එක්ක පවත්වන්නේ. ලංකාවේ පළමු වතාවට මැතිවරණයකදී බෙදුණු දේශපාලනය අවසන් කරා.
உங்களுடன் நாம் இணைந்து நடத்தும் மாபெரும் பிரச்சாரக் கூட்டம் இதுவாகும். இலங்கையில் முதற் தடவையாக தேர்தல் ஒன்று பிளவுபட்ட அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்தோம்.
ඉස්සර ඡන්ද කියන්නේ ජනතාව බෙදනවා. උතුරේ ජනතාව දෙමළ පක්ෂ තෝරගන්නවා, උතුරේ ජනතාව මුස්ලිම් පක්ෂ තෝරගන්නවා, දකුණ ජනතාව sinhala පක්ෂ තෝරගන්නවා.
முன்னர் தேர்தல் என்றால் மக்களை பிரிப்பதாகும். வடபகுதி மக்கள் tamil கட்சிகளையும், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளையும், தென்பகுதி மக்கள் sinhala கட்சிகளையும் தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்கள்.
හැබැයි පහුගිය මහ ඡන්දෙදි උතුර, දකුණ, නැගෙනහිර, දෙමළ, මුස්ලිම්, sinhala සියලු දෙනා තෝරාගත්තේ ජාතික ජනබලවේගය.
ஆனால் கடந்த பொது தேர்தலில் வடக்கு, கிழக்கு, தெற்கு, tamil, முஸ்லிம், sinhala மக்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தியை தேர்ந்தெடுத்தனர்.
ඒ නිසා ඒ ඡන්දෙන් අපි ඔක්කොම එකතු වුණා. ආයේ කවදාවත් අපි බෙදෙන්නේ නැතුව දේශපාලනය කරමු. අපිට අවශ්‍යයි අපි ඔක්කොම එකට ජීවත් වෙන රටක්.
அந்த தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்தோம்.
අපි හැමදෙනාම ජාතිවාදයෙන් විශාල ලෙස බැට කාපු මිනිස්සු.
நாம் ஒருபோதும் பிளவுபடாமல் அரசியல் செய்வோம். நாம் அனைவரும் ஒன்றாக வாழக்கூடிய ஒரு நாடு தேவை.
එකිනෙකා අතර සැකය ඇති වුණා, ගැටුම් ඇති වුණා, යුද්ධ ඇති වුණා.
நாம் இனவாதத்தால் அடிப்பட்ட மக்கள்.
අපි තවදුරටත් අපේ රටේ ජාතිවාදයට ඉඩ දෙන්නේ නැතුව ජාතික සමගිය ආරක්ෂා කරගන්න අලුත් ආණ්ඩුවක් හදලා තියෙනවා.
ஒருவருக்கொருவர் சந்தேகம், மோதல் ஏற்பட்டது, யுத்தம் ஏற்பட்டது. நாம் தொடர்ந்தும் இந்த நாட்டில் இனவாதத்திற்கு இடமளிக்காமல் தேசிய ஐக்கியத்தை பாதுகாக்க புதிய அரசாங்கம் ஒன்றை அமைத்துள்ளோம்.
ඒක තමයි සමගිය ආණ්ඩුව. sinhala, දෙමළ, මුස්ලිම් සියලු දෙනා සහෝදරත්වයෙන් සලකන ආණ්ඩුව. අපි දන්නවා මේ උතුරේ යුද්ධය හේතු කොටගෙන ජනතාවගේ ඉඩම් ආණ්ඩුවට පවර ගන්න සිදු වෙලා තිබෙනවා.
இதுதான் ஐக்கியத்தின் அரசாங்கம். sinhala, tamil, முஸ்லிம்கள் அனைவரும் சகோதரத்துவ வாஞ்சியுடன் செயற்படும் அரசாங்கம்.
සමහර පාරවල් වහන්න සිද්ධ වෙලා තිබෙනවා.
யுத்தம் காரணமாக மக்களின் காணிகளை அரசாங்கம் சுவீகரித்துக் கொண்டது.
සමහර පුද්ගලික ඉඩම් වන සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවට ගැසට් කරන්න සිද්ධ වෙලා.
சில வீதிகளை மூட வேண்டி ஏற்பட்டது.
අපි ඒ සියල්ල විසඳලා ජනතාවට නිදහසේ තමන්ගේ වැඩ කටයුතු කරන්න, තමන්ගේ ඉඩම් වල පදිංචි වෙන්න, තමන්ගේ ඉඩම් වල වගා කරන්න අවශ්‍ය ඉඩකඩ ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව අපි හදනවා.
சிலரது காணிகள் வனவள திணைக்களத்தினால் வர்த்தமானியில் பிரசுரிக்க வேண்டி ஏற்பட்டது. நாம் அவை அனைத்தையும் தீர்த்து மக்களுக்கு சுதந்திரமாக செயற்பட, தத்தமது காணிகளை குடியமர்வதற்கு, தமது காணிகளில் விவசாயத்தை மேற்கொள்ள தேவையான வசதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வழங்கும்.
නීති විරෝධී මසුන් ඇල්ලීමේ බෝට්ටු හරහා විශාල විනාශයක් අපේ මුහුදට සිදු කරමින් තිබෙනවා.
சட்டவிரோதமாக படகுகள் மூலம் மீன் பிடிப்பதனால் பாரிய அழிவு எமது கடலுக்கு ஏற்பட்டுள்ளது.
පහුගියදා ඉන්දිය අගමැතිතුමත් එක්ක ඒ පිළිබඳ අපි දීර්ඝ ලෙස සාකච්ඡා කරා. අපේ මුහුද, අපේ මසුන්, අපේ ජනතාව ඒ අයට මේවා අයිති.
இந்திய பிரதமருடன் இது குறித்து நாம் நீண்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டோம். எமது கடல், எமது மீன், எமது மக்கள், அவர்களுக்கு இது சொந்தமானது.
ඒ නිසා මේ ප්‍රශ්න විසඳා ගැනීම සඳහා අපි උත්සාහ කරනවා. මේ මන්නාරම සහ රාමේශ්වරම් අතර විශාල බෝට්ටු සේවයක් තිබුණා.
இதனால் இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ள முயற்சிக்கின்றோம்.
අපි ඉන්දියානු රජයත් එක්ක සාකච්ඡා කරලා තියෙනවා.
மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் ஒரு படகு சேவை இருந்தது.
යලි රාමේශ්වරම් වලට ෆෙරි සර්විස් එක පටන් ගන්න අපි ඉක්මනින්ම කටයුතු කරනවා.
நாம் இந்திய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளோம். மீண்டும் ராமேஸ்வரத்துக்கான கப்பல் சேவையை ஆரம்பிக்க உள்ளோம்.
සෑම ව්‍යාපෘතියක්ම ජනතාවගේ එකඟතාවයෙන් අවම පරිසර හානියෙන් සිදු කරන්න තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
சகல திட்டங்களையும் மக்களின் இணக்கப்பாட்டுடன் குறைந்த சுற்றாடல் பாதிப்புகளுடன் மேற்கொள்வதற்கே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
විශේෂයෙන්ම අපේ රාජ්‍ය සේවයේ දෙමළ භාෂාවෙන් කතා කරන අයගේ හිගයක් තියෙනවා.
அரசு சேவையில் tamil மொழி மூலம் செயற்படுபவர்களுக்கான ஒரு பற்றாக்குறை நிலவுகிறது.
රාජ්‍ය සේවයට දෙමළ භාෂාවෙන් කතා කරන අය බැඳෙන්න. දැන් මේ නගර සභා ප්‍රාදේශ සභා ඡන්දේ තියෙනවා.
அரசு சேவையில் tamil மொழி பேசக்கூடியவர்கள் இணைய வேண்டும்.
මේ ප්‍රාදේශ සභා නගර සභා වලට උපයා ගන්න සල්ලි තියෙනවා. හැබැයි උපයා ගන්න සල්ලි මදි.
நகரசபை, பிரதேச சபை தேர்தல் நடைபெற உள்ளது.
මුසලි ප්‍රාදේශ සභාව කියන්නේ පොඩි ආදායමක් තියෙන්නේ.
நகரசபை, பிரதேச சபைகள் ஈட்டும் பணம் இருக்கிறது.
මන්නාරම නගර සභාව පොඩි ආදායමක් තියෙන්නේ.
அவ்வாறு ஈட்டும் பணம் போதுமானதல்ல.
හැබැයි වැඩ තියෙනවා ගොඩක් කරන්න.
முசலி பிரதேச சபைக்கு சிறிய வருமானமே உண்டு.
දැන් අපේ ආණ්ඩුවට සල්ලි තියෙනවා. මේ අවුරුද්දේ උතුරේ අක්කර 16,000ක පොල් වගා කරන්න සල්ලි වෙන් කරලා තියෙනවා.
மன்னார் நகர சபைக்கும் சிறிய வருமானமே உண்டு. அதனால் ஏராளமான வேலைகள் உண்டு.
එහෙනම් මේ ප්‍රාදේශ සභාව සල්ලි වෙන් කරන්න පුළුවන්.
எமது அரசாங்கத்திடம் பணம் இருக்கிறது. இவ்வாண்டு வடக்கில் 16,000 ஏக்கர் காணியில் தெங்குச் செய்கையை மேற்கொள்ள நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பிரதேச சபைகள் யோசனைகளை முன்வைக்க வேண்டும். அவ்வாறு யோசனைகளை அனுப்புவோர் யார் என்று நாம் பார்ப்போம்.
ප්‍රාදේශ සභාවෙන් යෝජනා ටික එන්න ඕන.
மன்னார் நகர சபை தேசிய மக்கள் சக்தியிடம் இருந்தால் மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பும் யோசனைகளை கண்ணை மூடிக்கொண்டு அங்கீகரிப்போம்.
හැබැයි සල්ලි වෙන් කරන්න කලින් යෝජනාව එවන්නේ කවුද කියලා බලනවා. මන්නාරම නගර සභාව ජාතික ජනබලවේගයේ කණ්ඩායම අතේ නම් තියෙන්නේ. මහා ආණ්ඩුවට එවන යෝජනාව ඇස් පියාගෙන අනුමත කරනවා.
ஆனால் வேறு எவரிடமாவது இருந்தால் அந்த யோசனைகளை பலமுறை பார்ப்போம்.
හැබැයි වෙන අය අතේ නම් තියෙන්නේ යෝජනාව 10 සැරයකට වඩා බලනවා.
ஏனென்றால் அவர்கள் நிச்சயமில்லை.
ඇයි? ඒ අය ෂුවර් නෑ.
வீதிக்கு கொங்கிரீட் இட பணம் கோருவார்கள்.
පාරට කොන්ක්‍රීට් දාන්න කියලා ඉල්ලලා තියෙන්නේ.
ஆனால் வீதிக்கு சிறுதொகை, எஞ்சியது சட்டைப்பையில்.
හැබැයි පාරට දෙකයි, සාක්කුවට ගොඩයි.
மத்திய அரசாங்கம் திருடுவதில்லை, நகர சபைகள் திருடுகின்றது.
මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නගර සභාව හොරකම් කරනවා. ඉතින් එහෙම කරන්න බෑනේ.
அவ்வாறு செய்ய முடியாது.
එහෙනම් මොකද කරන්න ඕනකම තියෙන්නේ?
ஆனால் என்ன செய்ய வேண்டும்?
මේ නගර සභාව, මේ ප්‍රාදේශ සභාව ජාතික ජනබලවේගයටම තමයි.
நகரசபை, பிரதேச சபை ஆகியன தேசிய மக்கள் சக்திக்கே செல்ல வேண்டும்.
මහා ආණ්ඩුව හොරකම් කරන්නෙත් නෑ, නගර සභාව හොරකම් කරන්නෙත් නෑ.
மத்திய அரசாங்கமும் நகரசபையும் திருடுவதில்லை.
එහෙනම් කාටද දෙන්න ඕන?
அப்போது யாருக்கு வாக்களிக்க வேண்டும்?
කාටද දෙන්න ඕන?
தேசிய மக்கள் சக்திக்கே வாக்களிக்க வேண்டும்.
ජාතික ජනබලවේගයට විතරයි.
தேசிய மக்கள் சக்திக்குத்தான்.
உணர்வினை கருத்தினில் எடுத்து இருள் அரக்கனை.